எங்கேயுமே ட்ரெயினை நிறுத்த மாட்டேங்கிறாங்க. இப்ப தேசிய தலைவர் என்ன? நிறுத்த சொல்லுங்க, நிறுத்த சொல்லுங்க. இப்ப ரெண்டு மணி நேரத்துல நிறுத்த சொல்லி யாரு
திருச்சி மாவட்டம் மணப்பறை ரயில் நிலையத்தை மேம்படுத்துவது மற்றும் புதிய நலத்திட்ட பணிகள் துவங்கி வைக்கும் நிகழ்ச்சி நேற்று நடந்தது. இதில் கரூர் எம்பி ஜோதிமணி கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய ஜோதிமணி, ரயில் பயணிகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதில் மத்திய அரசு தாமதம் செய்கிறது என போகிற போக்கில் குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதை கேட்ட அங்கிருந்த பாஜகவினர் ஜோதிமணியை மேடையை விட்டு கீழே இறங்க வேண்டும் என கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் தனது உரையை பாதியிலேயே முடித்துவிட்டு ஜோதிமணி அங்கிருந்து ஓட்டம் எடுத்தார். பாஜக பெண் நிர்வாகி ஒருவர் ஜோதிமணியின் கார் வரை சென்று அவருக்கு தக்க பாடம் புகட்டினார்.
எங்கேயுமே ட்ரெயினை நிறுத்த மாட்டேங்கிறாங்க. இப்ப தேசிய தலைவர் என்ன? நிறுத்த சொல்லுங்க, நிறுத்த சொல்லுங்க. இப்ப ரெண்டு மணி நேரத்துல நிறுத்த சொல்லி யாரு
கையை தட்டு.